மின்சார கல்லிய கொஞ்சம் பாரு, உடம்பில் ஒட்டி கொள்ளும் சேரு. கத்தாழ முள்ளு தானா இல்லை கொட்டாத திருநீலா. தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா போடு தந்தான கிளி தந்தான கிளி.
தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா தந்தான கிளி
நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நிஜமாத்தா வந்திருக்கும் வள்ளிராணிதா.
நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நிஜமாக வந்திருக்கும் வள்ளிராணியா.
நீ என்ன தென்மதுரை அரசாணியா, நிஜமாத்தா வந்திருக்கும் வள்ளிராணிதா. நான் என்ற எண்ணம் கொண்டு நடக்காதம்மா, நடந்தா தான் கையா கிட்டு பலிக்காதம்மா. சொல்லாதத பொல்லாதத எல்லோருக்கும் சொல்லாதே,
மாயமா சும்மா சும்மா அங்கே இங்கே சொல்லாதே.
சொல்லாதத எல்லோருக்கும் சொல்லாதே. மாயம்மா சும்மா சும்மா அங்கே நீ சொல்லாதே. பெண்ணாக பிறந்தாலே ஒரு பாக்கியம்.
முன்னோர்கள் சொன்னாரடி ஒரு வாக்கியம், ஏழூரிலும் உன் போல பெண்ணேது பெண்ணேது.
நீரோடு வைகையிலே நீரானவே, நிமிர்ந்து நடந்து வந்தா நேரானவே.
நீரோடு வைகையிலே நேரானவர்,
நீரோடு வைகையிலே நீரானவே, நிமிர்ந்து நடந்து வந்தா நேரானவே. மாறாதே வாக்கு சொல்லும் சீரானவே, மறுத்து எவரும் சொன்னா வீணானவே. செந்தாழமும் நல்லா இருக்கும் தொட்டாமுள்ளே குத்தாதா,
தாழமோ நல்லா இருக்கும் நான் முள்ளு குத்தாதா.
தாழமும் நல்லா இருக்கும் தொட்டாமுள்ளே குத்தாதா.
வந்தாலும் தான் போனாலும் தான் வந்தா கண்ணு குத்தாதா.
கொய்யாத கொய்யா கையிலாண்டாரடி, கொண்டாட எங்கும் பரான் பாரடி. ஏழூரிலும் என் போல பெண்ணது.
பெண்ணே இங்கு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வீர நடந்து வெண்ணிலாவை கொடைபிடித்து காணும் இடமெல்லாம் கதிரவனின் ஒளி வீச, பார் புகழும் பாரதியின் பைந்தமிழ் பேச, பாவையவள் மேடையெல்லாம் இரவுத்தென்றலும் வீச, காற்றினிலே வரும் போல் கீதம் தன்னை காண, எழில் சோலை மிகுந்த இந்த நாட்டிலே ஏழ்மை குடியிலே பிறந்த என்னுடைய தாய் சாந்திக்கு மகளாகவே அமுதா என்ற பெண்ணாக நான் பிறந்து சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகின்றேன். சென்னைக்கு சென்று அனைத்து பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன். சென்று அம்மாவை பார்க்க வேண்டும். அம்மா, அம்மா, பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து,
பாதம் பணிந்தே உங்கள் பாதம் பணிந்தே,
பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து, மல்லிகை முல்லை மலரதை தொடுத்து பாதம் பணிந்து மலர் பாதம் பணிந்து, வாசம் என்னும் ஓர் வழி வந்த வாசமலர் கூட்டம், ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
வாசம் என்னும் ஓர் வழி வந்த வாசமலர் கூட்டம், ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள்
எந்த நாளும் மாறாது. அம்மா, உங்கள் மகள் அமுதாவை மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
அமுதா, அமுதா, என்னென்ன சீர சிறப்போடு நல்ல இருக்க வேண்டும் என்று நான்
அம்மா,
நல்லபடியா இருமா, நல்லா இருமா.
மனதார வாழ்த்துகிறேன். அமுதா, அது மட்டும் கிடையாது, கல்விச்சாலை சென்று கல்வி படைகள் அனைத்து படித்து முடித்துவிடா,
அம்மா, ஆஹா அம்மா, பள்ளிக்கு சென்று அனைத்து பாடங்களையும் நான் சிறப்பாக படித்து முடித்து விட்டேம்மா. பள்ளியில நான் தான் முதல் மாணவிம்மா.
எந்த குறையே கிடையாது.
குறை என்பதே கிடையவே கிடையாது அம்மா. அம்மா,
அமுதா, நீ எப்போது வருவது வருவது என்று உனக்காக வழி மீது விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிற எதுக்கு தெரியுமா?
எதற்குமா?
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்று சொல்ல போறேன்.
என்னது எனக்கு வந்தது வராதமா சந்தோஷமான செய்தியா?
ஆமாடி அமுதா, உனக்கு வயதாகி விட்டடி.
அப்படி என்னம்மா செய்தி அது? ஆஹா,
காலாகாலத்தில் உனக்கு திருமணம் செய்து அதை கண்குளிர பார்க்க வேண்டும் என்று இந்த தாயுடைய ஆசையே.
என்னது, எனக்கு என்ன வயதாகுது, இதுக்குள்ள கால காலத்தை திருமணம் செய்யணும்னு சொல்ற?
அமுதா, ஒரு பெண் பிள்ளை வீட்டில் வைத்திருப்பது மிக மிக ஆபத்து.
அம்மா, அதனால உடனே
காலாகாலத்தில் அதுக்கு திருமணம் செய்து கொடுப்பதுதான் நல்லது.
அம்மா, அது மட்டும் கிடையாது.
அதனால அது மட்டும் கிடையாது, உனக்கு நான் மாப்பிள்ளையே பார்த்துட்டேன்.
என்னது, மாப்பிள்ளையும் பார்த்து முடிச்சிட்டீங்களா?
ஆமாடி
அம்மா சரி, மாப்பிள்ளை தான் பார்த்தேன்னு சொல்றீங்களே, அவர் ஆளு அழகு எப்படி, கலர் எப்படி, அவர் ஸ்டைல் எப்படி, நல்லா இருப்பாருமா? அவர் காலு நல்லா இருக்குமா, கையு நல்லா இருக்குமா?
அமுதா, உலகத்திலே அழகு என்றால் 32 லட்சம் சொல்லுவாங்க.
ஆமா, 32.
எப்படி அழகு என்றால் 32 லட்சணம்.
ஆமாமா.
உனக்கு நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை 36 லட்சணம்.
ஆஹா, ஐயோ அம்மா அம்மா, அப்பனா நான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணா. ஆஹா அம்மா, நீ சொல்லும் போது அவரை உடனே பார்க்கணும் போல இருக்குமா.
ஆமாடி. சரி, பார்க்க போறியா?
ஐயோ சீக்கிரமா காட்டுமா.
சரி சரி, இரு பேசிட்டு வரேன்.
ஏமா, உன் தலையை தேடானா யார் மாத்த போறாங்க?
ஏய், யாராமா
ஐயோ எங்க வீட்டு அம்மா,
என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவு ஆசைப்படுறான், கெடுப்பா பொழுதா வந்து
மாமாவை காட்டுமா.
மாமாவியா ஈடு காட்டுறேன்.
ஆமா
டேய் அஜித்து,
அக்கா
நான் ஒரு மாசம் ஆகும் நீ சொல்றதுக்கு. டேய், உனக்கு ஒரு சந்தோஷமா செய்திடா.
அட செத்துட்டாங்களா?
ஏய், இதெல்லாம் சந்தோஷமா செய்தி. டேய், என் மகன் அமுதா வந்திருக்காடா சென்னையில இருந்து.
சென்னைக்கு போச்சா?
ஏய், சனிக்கு போச்சா? அதனால ஆடா மாடா சனிக்கு போச்சுக்கிற.
சென்னை சென்னை
அங்க போய் வந்து
படிப்பதற்காக சென்னை போயிருந்தில்ல, இப்ப வந்திருக்கடா என் மகன்.
என்னை வந்து பார்க்க சொல்லு.
ஐயோ,
பங்காளி வந்துக்கிறாரு.
என்னஜா
நம்ம அக்கா பொண்ணு இருடா, உங்க அக்கா பொண்ணு தான்டா.
வண்டிக்கிட்ட
சென்னைக்கு போய் வந்தது அல்லவா, அது ஸ்டைலா இருக்கும்.
வீட்டு
நம்ம அதுக்கேற்ற ஸ்டைலா போத்தவள
முச்சா
அஜித்
தூக்குறேடா.
தைரியம் கிடைக்கா. சும்மா அப்படியே பட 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 படன்னு.
போறேன் போறேன். எச்சரிக்கை போய் குளிக்க முடியல என்னால. போறேன் மிச்சா.
போதுமா?
இந்த பக்கம் போறேன் மிச்சா. தலையில அடிக்காதா?
ஏன்?
என்ன ஒரு செயல தெரியல உனக்கு.
ஓ, வெள்ள முடியாதுப்பா, வயசானவங்க தானே.
இந்தா.
அம்மா
பங்காளி, அக்கா பொண்ணு சென்னையில இருந்து வந்துக்குது, எதனா வாங்கி போறியா இல்லையா?
எங்கடி இருடி?
துட்டு கிடையாதா?
எனக்கு பிறகு இது போய் அக்கா பொண்ணை பாக்குறத உன்னை மதிக்குமா? அது
அதுக்கு அதுக்கு என்ன பண்ணா? என்ன மச்சான் ஐடியா?
பூட பூவுக்கு மயங்காத அக்கா பொண்ணே கிடையாது. எடுத்து போய் குடுத்து பாரு. முத பொண்ணு
சூப்பர் மிச்சானி.
பங்காளியா, இது எப்படி தெரியுமா கொடுக்கணும்? என் பங்காளி கொடுத்தாலும் கொடு.
நீ குத்தானா? அது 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 நீ குத்து சொன்னா அது
சொல்றான்.
ஒரு பேர் சொல்ல மாட்டேன்.
அம்மா
கேட்டு வாங்கி போறதுக்கு வராங்க.
மாமாவை சீக்கிரமா காட்டுமா.
நான் வரல, இப்ப நான் போறேன்.
வராத திரும்ப இந்த பக்கம். டேய், என் மகளை போய் அழைச்சு வந்தா.
அது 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 கூப்பிட்டு வா.
டேய், இந்த மாதிரி மாப்பிள்ளை போய் பார்க்க சொல்றேன்.
எங்கம்மா மாமா? எங்க காட்டுமா?
மாப்பிள்ளை அங்க இருக்க போய் பாரு.
மாமா,
அது நம்ம செயல மயங்கி அது கூட கிடையாது.
நீ தாயானி தாயானி சரியான பேயினி.
ஏண்டி
மாப்பிள்ளைய பார்த்து வைக்கிறேன்னு சரியான மலை குரங்க பார்த்து வச்சிருக்க.
ஏம்மா என்ன சொல்ற?
மலை குரங்கு.
ஏ மாங்கொரங்கு பூங்கொரங்கு.
செத்துட்டு போட அதை விட 50 லட்சம் காலி போ. ஒருத்தமாக நான் மாதிரி உனக்கு குறுக்கவே மாட்டான். போனவன் போனானே.
ஏண்டி எவ்வளவு ஒரு அழகா இருந்தா.
அம்மா, ஐயோ அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குமா.
டேய், இத பாடி.
இருந்தாலே 36 லட்சம்னு சொன்னேன், ஒரு லட்சணம் கூட மூஞ்சில கிடையாது.
ஆமா ஏண்டி என்னோட உயிரே காப்பாற்ற என்ன சொல்றது? நான் என்னுடைய வார்த்தை கேள்வி.
ஏம்மா என் பங்காளி இப்படி இருக்கிறானே நினைக்காத. தாலி மட்டும் அவங்க கையில கட்டிக்கோ.
தாலி மட்டும் சரிங்க, மீதியெல்லாம் நீங்க பாத்துக்கீங்களா?
பங்காளி மொத்தம் நான் பாத்துக்கிறேன்.
ஏய் பாடிங்க அவங்க இருக்கு. ஏய் போடா. அவனை திருமணம் செய்துக்கிறீ.
அம்மா, தாய் சொல்ல தட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால உன்னுடைய வார்த்தையின் பிரகாரம் நான் அவரே திருமணம் செஞ்சுக்கிறேம்மா.
அப்படியா? சரி சரி, அது போகட்டும். மாப்பிள்ளை மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா.
மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, அது போதும் எனக்கு.
ஆமா.
டேய் என்ன என் மகளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சான்.
பின்ன நான் சும்மா சாதாரண ஆள் அண்ணன்.
என்ன
நான் அமுதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் குங்கும பூ சாப்பிட்றேன்.
குங்கும பூவா? எங்க போய் சாப்பிட்டியா?
என் ஃப்ரெண்டு சொன்னான், போய் மளிகை கடையில் குங்கும பூன்னு கேட்டா கொடுப்பாங்க, அது வாங்கிட்டு வந்து போய் ஒயின் ஷாப்புன்னு கேளு, பாட்டில் வாங்கிட்டு வந்து அதை கலக்கி கூடுறான்னு சொன்னான்.
என்னன்னு?
அதே மாதிரி 3 நாளா கலக்கி குடிச்சுங்கிற பேதி ஆகுது.
என்ன குங்கும பூ வாங்கின சரி, ஒயின் ஷாப் ஏன் போனா?
அவன் தான் சொன்னான், ஒயின் ஷாப்ல பாட்டில் கேட்ட குடுப்பாங்க, அதுல போட்டு களி களி குடுறா சொன்னான். அது மாதிரி குடிக்கிற பேதி ஆகுது, ஷாப் ஆக மாட்டேன்.
ஏய் குங்கும பூ எவ்வளவு தருவாங்க தெரியுமா? ஏண்டா குங்கும பூ வாங்கினா குங்குமத்தை வாங்கி காசு கொடுத்தா பேச்சு ஆகும்னா?
குங்குமம் குடுத்தான், இவனை பாக்கெட்ல கொடுத்தான்.
அடப்பா, இது குங்குமம் இது. சரி சரி, என் மகளை ரொம்ப பிடிச்சிருக்கான். இதை பாடா, என் மகன் உனக்கு பிடிச்சிருக்கடா?
உன் பொண்ணு என்ன பிடிச்சிக்கிறாமா?
ரொம்ப பிடிச்ச மச்சான் உன்ன. ஆமா, என் மகளை பிடிச்சிருக்கா உனக்கு?
யாரோ சுமாரு
ஏய் எவ்வளவு ஒரு அழகா இருக்க என் மகளை பார்த்து சுமாரா சொன்னேன். ஏய், இப்படி பேசிருக்கியா? உனக்கு பொண்ணு கிடையாது, போடா.
டோன் நக்கி ஊரே.
இது என்ன இங்கிலீஷ் டோன்?
Don't Lucky. Don't don't Lucky.
எங்கடா கத்துக்கிட்டு இங்கிலீஷ?
Don't
ரொம்ப என்னடா கை தூக்கி வெளியே போறான். நீ போடா கிளம்பிட்டாங்க.
அம்மா இங்க பாருமா.
காலங்காலாச்சு.
அம்மா மாமா கடைசி வரை என்ன வாழ வைப்பாரான்னு கேளுமா.
அப்படி ஐயானு கேட்டது.
கேட்டு பாரு.
டேய், என் மகளை கடைசி வரைக்கும் வாழ வைப்படா நீ?
நான் வாயில வைக்க மாட்டேன்.
அதுடா வாழ வைப்பியா?
அது என்ன எனக்கு நல்லா தெரியாது.
சரி சரி.
கிளம்பு போ.
போட்டேன்.
என்ன தாலி அடிக்கிறே வந்துக்கிறேன். நீ ஒரு நாள் நின்று புரிய, நான் ரெண்டு நாள் நின்று புரியேன்.
ஏய், இன்னைக்கு நின்னலாம். சரி, அதை விட்டுரு, நீ நின்னலாம் வா. டேய், ஆமா, என் மகளை நீ கைவிட மாட்டேல?
என்ன எதுக்கு கை விட்டு சொல்றீங்க?
ஏய், வாழ்க்கையில கைவிட மாட்டேன் சொன்னேன்.
வாய்க்கில அது
சரி சரி, இதை பாரு, நேரமாச்சு. அதனால என் மகன் இப்பதான் சென்னையில வந்துட்டான். ஐயோ, நான் போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் கறி முட்டை அனைத்து வாங்கி என் மகளுக்கு விதவிதமா செய்ய போறேன்டா.
அதெல்லாம் சாப்பிட்டுருக்காத. அது முட்டை அது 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 போய் கஜத்து போற சூத்த கலப்பிக்காது.
ஏய் சூட்டு.
அதெல்லாம் தேவையில்ல.
வேற என்ன செய்யணும்?
திப்புனு செய்.
என்னது?
திப்புனு திப்புனு.
இப்பனா இட்லி.
ஆ இட்லி 4 இட்லி செஞ்சுட்டேன்.
நாலு இட்லி.
ஆ செஞ்சுட்டேன். ஒரு குண்டா ரசம் வச்சிரு. அப்படியே அதில் போட்டு கச்சி மட்டு விட்டு கச்சி கடை கடை குச்சிடும்.
இப்படி. சரி சரி,
ஏம்மா, என் பங்காளி உன் பொண்ணு எப்படி தெரியுமா காப்பாத்துவான்? நீ பயப்படாத. பங்காளி கேட்காம.
ஒரு பையன் தந்து போட்டானா இதுவும் போட்டு வச்சிருவேன். அப்படி இவன் தான் பதில் சொல்ல போறான். நீ பாட்டு.
சுத்தா வித்தாச்சு உன் பொண்ணை காப்பாத்துவாமா?
சரி சரி, அப்படிதான் மாமா கூட போயிட்டு ஆடு மேய்ச்சி சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடும்.
சரிம்மா.
டேய் சீக்கிரம் என் மகளை ஒண்ணு நம்பி தான் அனுப்புறேன்.
ஆ ஆ ம் ஆ
ஆடு மேய்க்க போறீங்க, தன்னன் தனிமையில போறீங்க. இத பாரு. ஏய், பொண்ணு அறியாத பொண்ணு. என்ன யாருன்னா வந்து வம்பு பண்ண போற 4 பேர் வந்தான்னு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ நீ? ஒரு ஆள் வச்சேனியா?
ஐயோ, நான் ஆடு மேய்க்கும் போது 4 பேர் வந்தா என்னடா பண்ணுன்னு கேக்குறியா?
ஆமா.
எனக்கு கரை ஓட்டா தெரியும்.
ஏய்
கராத்தே
சரியா?
சரி
அப்படியே 4 பேர் வந்தா கூட அவனுக்கு கையில விட்டுட்டு வீட்டுக்கு வந்து கட்டிட்டு போவேன்.
ஒரு கத்தியாத்திரி வர வரைக்கும் அந்த 4 பேர் அப்படியே சும்மா இருப்பான். அட பாவி,
இவன் எதுக்கு வரான்னு தெரியாது. தாலியா இருக்கா
சரி சரி, நேரம் ஆச்சுலப்பா.
நல்லா உப்பு மூட்டை மாறிக்கிறான் மாதவன். அம்மிடா
ஆமா,
என்ன மாமா?
சென்னைக்கு போனிய படிக்க?
எங்க எங்க போன?
சென்னைக்கு.
சென்னைக்கு போனேன்னு சொல்லு.
அம்முரா இந்த
என்ன மாமா இது?
பூ வச்சுக்க, பூ வச்சுக்க.
என்னது பூவா? எங்க இருந்து எடுத்து தர?
பிரிட்ஜில இருந்து எடுத்து கொடுக்குறேன், பிரிட்ஜில இருந்து எடுத்து கொடுக்குறேன்.
என்னது ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தியா? எல்லா ஃப்ரிட்ஜும் கூலிங்கா தான் இருக்கும். இது ஏன் மாமா கத கதன்னு இருக்கு?
அது கரண்ட் கிடையாது, அதெல்லாம் சூடாயிட்டு இருக்குது.
சரி மாமா.
அம்முரா, நீ சென்னைக்கு போனியா?
சென்னைக்கு போங்க.
அந்த உச்சிக்குள்ள சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லி கொடுத்தாங்களா?
என்னது சொல்லி கொடுத்தாங்க?
வச்சு வச்சுல பசங்களுக்கு வச்சுட்டு ஒரு பையன் ஏறி நின்னுங்கன்னு சின்னி கிணி மீனி கிணி நாயி கிணி பிஞ்சா பீசங்க இவெல்லாம் ஆட்டு நான் சொல்லுவாங்களா?
எவ்வளவு ஆட்டம்? அட பாவி, தேசிக்குதுண்டா அது.
அது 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 சொல்லி கொடுத்தாங்க.
மாமா எல்லாமே எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க மாமா.
அது இன்னொன்னு சொல்லி கொடுப்பாங்க, அது சொல்லி கொடுத்தாங்களா?
வேற என்னது?
பச்சைகளை உட்கார வச்சுட்டு ஒரு பையன் நின்று சப்பு லைட்டு சப்பு லைட்டு அது சொல்லி கொடுத்தாங்களா?
அது அப்படி கிடையாது. லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட்டு நல்லா சொல்லி கொடுத்தாங்க மாமா.
அது அம்மியா ஒரு பாட்டு பாரு, ஒரு பாட்டு.
என்னது பாட்டா? நான் பாட்டு பாடுறது இருக்கட்டும். இது என்ன இது?
ஐயோ, இது ஜப்பான் பால் துணி, ஜப்பான் பால் துணியா
என்னது இதுதான் ஜப்பான் பால்சரா?
எங்க பருப்பா செல்லு கொரியன்ல வாங்கி கொடுத்தாரு.
ஐயோ நல்லா இருக்கு மாமா.
கை தொடாத, அது ஐக்கு ஆயிடும்.
மாமா நான் பாடணும்னு கேட்டிய, எனக்கு முன்னாடி நீ வரி ஒரு ரெண்டு வரி எனக்காக பாட.
அது என்னடி நுனி அம்மா உன் கண்ணுல என் குச்சி.
ஐயோ மாமா நீ பாடவே தேவையில்ல, நான் வாயை வச்சு பாடுறேன்.
என்ன
என்ன மாமா இதுல வாயை வச்சு பாடவா அதுல வாயை வச்சு பாடவா மாமா?
நீ எல்லாம் வாய் வை.
மாமா கூவுற குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
பூர கோயில்
கூவுற குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம். ஐயோ ஏ மனசு ஒரு ராகம் தினம் பாடி பாடி மெல்ல பறக்குது.
ஏ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மெல்ல பறக்குது.
நீ விலகும் அந்த நேரத்திலே உன்னை தேடி தேடி தானே கிறங்குது. அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்சம் வரும். நான் ஓடாத நீரு நீ தானாக சேரும் ஆறு மாமா மயங்கிடலாம்.
அமுதா,
ஐயோ எங்க மாமா போயிட்டு வராங்க.
என் பங்காளி செத்துட்டானே அமுதா.
ஐயோ ஓ மாமா, ஓ மாமா,
ஐயோ, ஏ ரதி, ஏ ரதி கிளியே, ஏ ரதி, ஏ ரதி கிளியே, ஏ ரதி கேத்த மன்மதனே, ஏ ரதி கேத்த. ஐயா தேனுக்கு ரெண்டு கண்ணு, ஐயா தேனுக்கு ரெண்டு கண்ணு, இந்த தடத்தை வாத்தா பெத்த ரெண்டு பொண்ணு, இந்த ரெண்டு பொண்ணு தெருவில் நிக்கையிலே நான் அவுத்தின் போயிட்டேன்.
மாமா.
அமுதா, உங்க மாமா செத்துட்டா.
ஐயோ பின்னாடி பாருங்க, ஐயோ பின்னாடி பாருங்க, பேருங்க பேருங்க பின்னாடி பாருங்க.
கிளி நாம ரெண்டு பேரும் தான்.
கிளம்பியா?
சாவல
பாவி மாமா,
ஐயோ, இந்த பொம்பளைனா அப்படி அழி நம்ம.
சாவலவா சாவலவா
ஏய், கிளம்பு, கிளம்பு.
மாமா நீ செத்துட்டேன்னு என்ன கல்யாணம் பண்ணிக்க கூப்பிடுறேன் மாமா.
ஒரே அமுதா,
ஐயோ எங்க மாமா உயிரோடு இருக்காரு.
கிளம்பு, கிளம்பு.
இவன் நான் வர்றேன்.
அம்மா, நம்ம
இருடா டேய், போறது போற ஒண்ணே ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன்டா.
என்ன
அமுதா, நீ சீர்வரிசை எது வேணாலும் வாங்கி போ.
வாங்கிட்டு போறேன்.
இந்த மிக்சி கிரைண்டர் மட்டும் வாங்காத.
ஏங்க?
இதை குத்துன்னு வச்சுக்க, இந்த பாரு, என் மகாலி சுரண்டி குத்துருவான்.
ஆமா ஆமா.
ஒரு ஒத்த போறாரு போக மாட்டாரு போல இருக்கு. ஒரு வாங்கின்னு போனாதான் நல்லா பிஸ்கட் சாப்பிடுற மாதிரி கொள்கை இருக்கு.
ஏங்க மாமா, ஆடி பாடிக்கொண்டே போகலாமா? தந்தானா தன்னா தன்னே நன்னா நன்னா தன்னா நன்னா தன்னே நன்னா தனனா நனா. என் பல்லு மாமா, என் பல்லு மாமா, என் பல்லு மாமா, மாமாய் உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பே, உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து மாமா. உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருப்பே, உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ரப்பகல தூக்கமில்லை ராசாவே உன் நினைவு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. ரப்பகல தூக்கமில்லை ராசாவே உன் நினைவு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போதுமடா நித்தோ ஒரு பாட்டு எழுது, கண்ணால் கண்டால் பின்னால் மறையிறே, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறே.
ஓஹோ,
நீ இருந்த போதுமடா.
நான் செத்துட்டு அடிக்கிறான் பாருமா மோலா
ஆமா, இப்பதான் வெசியா வருது அவருக்கு.
கும்பிடுறாமா அவன்.
ஆமா மாமா.
எங்க சாவுகாயா அடிச்சது இங்க உட்கார வச்சாங்க.
மாமா நேரம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க மாமா, போகலாமா?
அமுதாங்க. ஆ ஆ கிளம்பு.
ஓடியா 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 ஓடியா.